Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இந்த நெல்லிக்காய் ஜூஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் பெரிய நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நெல்லிக்காவை உள்ள உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண நெல்லிக்காவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்து வந்த நெல்லிக்காய் ஜூஸை ஒரு வடிகட்டியை வச்சு ஒரு பவுலில் வடிகட்டிக்கலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. டெய்லி இந்த நெல்லிக்காய் ஜூஸை நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கணும். காலையில் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கணும். இப்போ ஜூஸை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு டம்ளரில் ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதியை பிழிஞ்சு ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். அடுத்த பாதியை பிழிஞ்சு இன்னொரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச நெல்லிக்காய் ஜூஸை ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.